நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நாங்கள் ஒரு காரியத்தை தொடர்ந்து கடந்த வாரத்திலிருந்து பார்த்து வருகிறோம். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப முடியுமா? நாம் திரும்ப முடியும். எப்படி ஆதாம் பாவம் செய்வதற்கு முன் இருந்தானோ அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரும்போது அந்த ஏதேனுடைய ஏதேன் தோட்டத்தினுடைய ஆதாம் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒரு பகுதியை நாங்கள் இந்த வாழ்க்கையிலும் வாழ முடியும் என்று பார்த்து வருகிறோம். ஆண்டவரோடு அவனுடைய உறவு எப்படி இருந்தது, ஃபெலோஷிப் எப்படி இருந்தது. ஆண்டவர் தன்னுடைய சாயலாக ஆதாமை படைத்த ஆண்டவருடைய சாயல் என்றால் என்ன? அப்படியாக அதிகாரம் பெற்றவனாக அவன் இருந்தான். ஆண்டவர் எப்படியாக ஆண்டவர் எப்படியாக அவருடைய தேவைகளை சந்தித்தார். அவருக்கு எந்த தேவையும் அங்கே இருக்கவில்லை, எல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. சாப்பா சாப்பாடு, தண்ணீர், அவன் உறைவிடம், அவன் ரெஸ்ட் எடுப்பதற்கான இடம் எல்லாமே அங்கே ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். ஆனால் ஒரே ஒரு கட்டளை கொடுத்தார், தோட்டத்தை அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் தான் அவனுக்கு வேலை இருந்தது. அந்த வேலையை அவன் சரியாக செய்யும் போது அவனுடைய தேவைகள் எல்லாம் அங்கே தேவன் சந்தித்தவராயிருக்கிறார். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், ஆதாம் இன்னொரு காரியத்தை அவனுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்க முடிகிறது. பாவம் செய்வதற்கு முன்பாக ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. இங்கே பார்க்கிறோம், ஆகாயத்து சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகல பறவைகளையும் கொண்டு வந்தார். தண்ணீரிலே இருக்கிற ஜந்துகளை பற்றி இங்கே சொல்லப்படவில்லை. இந்த ரெண்டுக்கும் ஆதாம் என்ன பெயர் கொடுத்தானோ அது இன்று வரையும் அது அதுவே அதுக்கு பெர்மனண்டான பெயராக மாறி போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்ற ஒரு காரியத்தை இந்த விஷயத்தை இந்த பகுதியில் நாங்கள் அறியலாம். ஆதாம் அந்த மிருகங்களை வெளிப்புறமாக பார்க்கவில்லை. ஆதாம் அதற்கு மேலாக அவனுடைய இயல்புகளை, அவனுடைய காரியங்களை, உள்ளான காரியங்களை பார்த்தவனாக இருக்கிறான். அப்படி அவன் பார்த்ததனால் தான் அவனுக்கு சரியான பெயரை அந்த ஜந்துகளுக்கும் அந்த மிருகங்களுக்கும் கொடுக்க முடிந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பார்ப்பதில்லை, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிற தேவன் என்று சொல்லுகிறார். வெளிப்புறமாக அவர் பார்ப்பதில்லை, அவர் உள்புறமாக நம்முடைய உள்ளான மனுஷனை அவர் பார்க்கிறார். எல்லாம் அவருக்கு முன்பாக நிர்வாணமாகவும் வெளியரங்கமாகவும் இருக்கிறது. ஆதாம் அப்படியாக பேர் வைத்தான் என்று சொன்னால் அவன் வெளிப்புறமாக பார்க்கவில்லை, அதற்கு மேலாக அவன் அந்த மிருகங்களுடைய உள்ளான காரியத்தை, அது எப்படிப்பட்ட இயல்புகளை உடையது என்று அவன் அதற்கு மேலாக பார்க்கிற அந்த கிருபையை அல்லது அந்த ஆசீர்வாதமான அந்த ஆசீர்வாதத்தை ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார்.
ஆண்டவர் பார்க்கிற விதமாகவே அவன் பார்த்தான் என்று நாங்கள் பார்க்க முடிகிறது. என்றால் அவன் என்ன பேர் வைத்தானோ அதுவே அதுக்கு நிரந்தரமான பேராயிற்று. அது மட்டுமல்ல, மனுஷி ஆண்டவர் கொண்டு வரும்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்றது, அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாமிசத்தின் மாமிசமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவான் என்றாள். இங்கே ஏவாளை ஆண்டவர் ஆதாமிடத்தில் கொண்டு வரும்போது, ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெளிப்புறமாக நம்முடைய அவயவங்கள் அல்லது நம்முடைய தோற்றம் வித்தியாசம். இங்கே ஆதாம் என்ன சொல்கிறான்? நான் தான் அவள், அவள் தான் நான். அதான் இந்த எலும்பின் எலும்பு, மாமிசத்தின் மாமிசம். நான் தான் அவள், அவள் தான் நான். அப்படி என்றால் அவன் என்ன பார்த்திருக்கிறான்? வெளிப்புறமான அந்த ஸ்ட்ரக்சருக்கு மேலாக அவன் உள்ளான ஏவாளை பார்த்திருக்கிறான். அப்படி பார்த்தபடியினால்தான் அவன் சொல்லுகிறான், நான் தான் அவள், அவள் தான் நான். வெளிப்புறமாக அவன் பார்த்திருந்தான் சொன்னால் அப்படி சொல்லியிருக்க முடியாது. என்றால் அவர்கள் உருவ அமைப்பு வித்தியாசம், ஆண்களும் பெண்களும் வித்தியாசமானவர்கள். ஆனால் அதற்கு மேலாக அவனால் ஒரு காரியத்தை பார்க்க முடிந்தபடினால், உள்ளான அந்த மனுஷியை அவனால் பார்க்க முடிந்தபடினால் அவர் சொல்லுகிறான், நான் தான் அவள், அவள் தான் நான். எனக்கு பிரியமானவர்களை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நத்தானியேலை பார்க்கும்போது ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார். ஒன்று யோவான் முதலாம் அதிகாரத்தில் இந்த காரியங்களை பார்க்கலாம். ஒன்று முதல் யோவான் முதலாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கலாம். ஆஹ் ஒன்று யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழு, இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அது மட்டுமல்ல, வேதம் சொல்கிறது, அவர் மனுஷனுடைய இருதயத்திலே இருக்கிறதை அறிந்தபடியினால் யாரையும் நம்பி அவர் இணங்கவில்லை. ஆண்டவர் தான் வாழ்ந்த காலத்தில் அந்த ஆதாம் எப்படி, முந்தைய ஆதாம் எப்படியாக இருந்தானோ, பாவம் செய்ய முதல் எப்படியாக இருந்தானோ, அதே காரியத்தை பிந்தின ஆதாம் தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியதை நாங்கள் பார்க்க முடிகிறது. நாத்தான்வேலை பார்த்தபோது ஆண்டவர் சொல்கிறார், இவன் கட கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நாத்தான் வேல் என்றால் அது ஹீப்ரு மீனிங் படி காட்ஸ் கிஃப்ட். ஆனால் ஆண்டவர் அப்படி என்றால் அப்படித்தான் சொல்லி இருக்க வேண்டும், இவன் கர்த்தரால் கிடைத்த பரிசு. ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லவில்லை. என்றால் அவர் வெளிப்புறமாக அந்த மனுஷனை பார்க்கவில்லை, உள்ளான நத்தானியேலை அவர் பார்த்தார். அவன் எப்படிப்பட்டவன் என்று பார்க்கக்கூடிய அந்த கிருபையை ஆண்டவர் தான் வாழ்ந்த காலத்திலே பெற்றவராயிருக்கிறார். அதே காரியம்தான் ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கும் இந்த கிருபை கொடுக்கப்பட வேண்டும். இந்த காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் செயற்படுத்த ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேண்டும். வெளிப்புறமாக பார்க்கிற காரியம் அல்ல, அதற்கு மேலாக அதை தாண்டி உட்புறமாக பார்க்கிற காரியம் சாலமோன் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டார். ஆண்டவர் சாலமோன் கேட்டு பெற்றுக்கொண்டார். நாங்களும் ஏதேனுக்கு நாங்கள் மறுபடி திரும்ப வேண்டும் என்று சொன்னார். இந்த காரியமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். வெளிப்புறமாக அல்ல, அதற்கு மேலாக அதை தாண்டி பார்க்கிற அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னார். அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னார். நாங்கள் மறுபடியும் ஏதேனுடைய வாழ்க்கையை இந்த வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவ அனுபவிக்க முடியும். அப்படியாக அந்த கிருபைகளை தந்து கர்த்தர் நம்ம ஒரு ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக வழிநடத்துவாராக. ஆமென்.